என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, என் இதயக்கனி தான் நானே நானா, இதயக்கனி நீங்களாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரே பிஸியாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. கேதுவோடு சேர்ந்த செவ்வாய் இல்லையா? அதே மாதிரி 2 5 கூடிய குரு பகவான் 9 8 மறைஞ்சிருக்கார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் படித்து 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 சொல்கிறேன், கோல்டோ லேண்டோ எதுவானாலும் என் ஒய்ஃப்ட்டு இருந்தது ஒரே ஒரு செயின் சார், அதையும் கொண்டு போய் அடமானம் வச்சு தான் சார் வாடகை கட்டினேன். அடமானம் வைக்கல மேன், அது அவ்வளோதான் அழிச்சிட்டு வந்துருக்கீங்கன்னு அர்த்தம், அது இனிமேல் வராது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, என் இதயக்கனி தான் நானே நானா, இதயக்கனி நீங்களாம். ஸோ இப்போ இந்த இதயக்கனி என்ன ஆக போகுது மாமா? கண்டுபிடிச்சிட்டேன் மாமா, அந்த இதயக்கனி வேணா பாஸ். அவன் சாம்பார் முடிச்சுட்டு பாயசம் வரலன்னு வெயிட்டிங்ல இருக்கான் பாஸ். எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, நம்மளை ஊரே தேடும். அம்மா இப்போ என்ன நடந்து போச்சுன்னு நம்மளை இவ்வளோ பிஸியாக தேடிட்டு இருக்காங்க தெரில. 1 6 குடையவன் உங்களுக்கு 9ஆம் வீட்டில் கேதுவோடு இருக்கும் பொழுது சும்மாவே உங்களை தேடுவாங்க. என்ன பாருங்க, நான் இமயமலைக்கு போயிட்டு அந்த ஜோதிர்லிங்கம் அப்படி வரும்போது அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்துல காயம் நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்க. அங்கே போயிட்டு அதை ஒரு ஜூம் லென்ஸ் வாங்கிக்கிங்க, உடனே அவருக்கு ஒரு வேலையை கொடுத்து விட்டு அனுப்புவாங்க. இமயமலைக்கு போகிறதே ஒரு டஃப்பு, அதில் ஜோதிர்லிங்கம் வரைக்கும் ஏறி போகிறது அதை விட ஒரு டஃப்பு. ஜூம் லென்ஸுக்கு காசு கொடுங்க பாஸ். அந்த இவர் இருந்தார்ல மலேசியாவில் ஒரு கிளைண்ட்டு, அவர்கிட்ட கேட்டு வாங்கிருங்க. அந்த டாஸ்க்கு நீங்களே, அதாவது நீங்களே ஃபாலோ பண்ணி, நீங்களே அந்த ஸ்பான்சர்கிட்ட காசு வாங்கி, நீங்களே அந்த கேமரா வாங்கி, நீங்களே டிக்கெட்டு போட்டு நீங்களே போகணும். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு வேலைகள். ஆனால் யாராவது கேட்டால் எங்கள் கம்பெனியில் ஆன் டியூட்டி அனுப்பிட்டாங்க. கம்பெனியில் அனுப்பிச்சாங்களா, நீங்கள் அரேஞ்ச் பண்ணி போறீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒரே பிஸியாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. கேதுவோடு சேர்ந்த செவ்வாய் இல்லையா? அதே மாதிரி 2 5 கூடிய குரு பகவான் 9 8 மறைஞ்சிருக்கார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். விருச்சிகராசிக்காரர்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உணவே விஷமாகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். 4ஆம் வீட்டில் இருக்கின்ற ராகு பகவான், இந்த 4ல் இருக்கக்கூடிய ராகு பகவான் மிக மோசமான விளைவுகள் எல்லாம் தருவார். 4ஆம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, பாதகாதிபதி வீட்டில் நான் 5 உங்களுக்கு வந்து 8 8 11 கூடியவன் பாதகாதிபதி வீட்டில் இருக்கான். அசையா சொத்துக்களால் கிடைக்கின்ற லாபத்தில் பிரச்சனை வரும். சார் நான் ஒரு லேண்ட் வச்சேன் சார், அந்த லேண்டை வச்சு அடமானம் வச்சு அதில் வர்ற காசு எடுத்து நான் இதில் போட்டுக்கிட்டு இதை வச்சு நான் ரொட்டேஷன் பண்ணலாம்னு நினச்சேன் சார். இப்போ திடீர்னு அது நின்று போச்சு, இது நின்று போச்சு சார் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஒரு சொத்தை பிளட்ஜ் பண்ணி அந்த சொத்துனால கிடைக்கக்கூடிய காசை வச்சு நான் ஒரு ஒர்க் பண்ணேன், ஆனால் அதில் ஒரு பிரச்சனை வந்தது போன்றவையெல்லாம் உங்களுக்கு வந்து ஆபத்துகளை தரும். அதனால் எதையுமே பிளட்ஜ் பண்ணாதீங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான் படித்து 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 சொல்கிறேன், கோல்டோ லேண்டோ எதுவானாலும் பிளட்ஜ் பண்ணாதீங்க.
இந்த ஒரு வருஷத்துக்கு வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்து தூங்கினாலும் தூங்குவேன். ஆனால் சத்தியமாக நான் கோல்டு பிளட்ஜ் பண்ண மாட்டேன் என்பதில் உறுதியாக இருங்க. கடைசியாக என் ஒய்ஃப்ட்ட இருந்தது ஒரே ஒரு செயின் சார், அதையும் கொண்டு போய் அடமானம் வச்சு தான் சார் வாடகை கட்டினேன். அடமானம் வைக்கல மேன், அது அவ்வளோதான் அழிச்சிட்டு வந்துருக்கீங்கன்னு அர்த்தம். அது இனிமேல் வராது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 2 5 கூடிய கோல்டு மட்டும் அஷ்டம குரு அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இதே தான் உங்களுக்கு வந்து மீனம் தனுசு ராசிக்காரர்கள் கோல்டு மட்டும் இவங்க வைக்கவே கூடாது. ஏன்னா கோல்டுங்கிறது இவங்களுக்கு உயிர். கும்பராசிக்காரர்களும் அப்படிதான், கோல்டு வச்சா போச்சு, வராது. நீங்கள் நல்லா கேட்டு பாருங்க அவங்கள்ட்ட, கும்பராசிக்காரங்கள்ட்ட கோல்டு வச்சிங்களே வந்துச்சான்னு கேட்டு பாருங்க. அது எடுக்கவே முடியல ஜி, 2-3 வருஷமா வட்டி மட்டும் கட்டுறேன்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த கோல்டு வந்து கோச்சுக்கும் இவங்கள்ட்ட. நீங்கள் வந்து இந்த மாதிரி அடமானம் வச்சிங்க அப்படின்னா அந்த குரு பகவானுடைய அனுகிரகம்ங்கிறதுனால அவர் வந்து கோச்சுக்கிறார். நான் வந்து இதுக்கு கிடைக்காம போயிடுது உங்களுக்கு, திரும்ப அந்த கோல்டு மீட்ட முடியாமல் போயிடுது ஒன்று. அதே மாதிரி 9ஆம் வீடு ஆகப்பட்ட பாதகாதிபதி சந்திரன் வீட்டிலே உங்களுக்கு புத பகவான் இருக்கிறார், 11 கூடியவர். அப்போது நண்பர்களால் மன கஷ்டம், மாமனாரால் மன கஷ்டம் போன்றவையெல்லாம் ஏற்படும். ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க, சுருக்குன்னு சொல்லிடுவாங்க. சொல்கிறப்ப அதை வச்சு நீங்கள் வருத்தப்படுவீங்க. சுருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க. மாமியார் வீட்டில் விருந்தும் மருந்தும் 3 நாளுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. விருச்சிகராசிக்காரர்கள் பெரும்பாலும் மாமியார் மாமியார் வீட்டுக்கு போனால் கூட ஒரு நாள் 2 நாள் இருந்துட்டு வந்துருங்க. அங்கேயே உட்காந்து ஒரு வாரம் நான் வந்து இது பண்ண போகிறேன், இது வைகாசி ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் கூழ் ஊத்துறதுக்கு வந்தவன், ஆடி மாதம் விழாவே முடிஞ்சு ஆவணியில் தான் போக போகிறேன். இந்துக்களுக்கு எல்லா மாதமும் பண்டிகைகள் இருக்கும். அதனால் தயவுசெய்து அவங்களோட எதுவும் கான்ட்ரவர்சி வராமல் பார்த்துக்குங்க. அவங்க உங்களுக்கு ஏதாவது சொத்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க தர்றதை வாங்கிக்கோங்க. அதை நீங்கள் ஒன்று விவரிக்கிற பேர் வழின்னு ஏதோ ஒன்று சொல்ல விரும்புவீங்க, அது ஒரு பேர் ஆகிடும். ஸோ விருச்சிகராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். 2 5 கூடியவர், எப்படி 2 5 கூடியவர் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தருவார். அந்த குரு பகவான் 8இல் மறைந்து 2 5 கூடியவர் 8இல் மறைகிறார். அதே மாதிரி குரு பகவான் 8இல் மறைவது மட்டுமல்ல, புத பகவானும் 9 பாதகாதிபதி வீட்டில் இருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் 4ஆம் வீட்டில், 5ஆம் வீட்டில் இருக்கிறார், 6ஆம் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் 12 கூடியவர் 6ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் உண்டாக்குகிறார். யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரியான பிரைடல் மேக்கப்பு, இந்த இது ஃபேஷியலு, அலங்காரம் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டிருக்கலாம், உங்களுக்கெல்லாம் பொற்காலமாக இந்த நாள் அமையும். 12 குடைவன் 6ஆம் வீட்டில் மறையும் போது உங்களுக்கு ரொம்ப நல்ல நாளாக இந்த நாள் அமையும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து 12 குடைவன் 6இல் மறைகிறான். அதே நேரம் சுக்கிரன் வந்து நான் உங்களுக்கு பலன்களை தருவதால் என்னென்ன ஏற்படும்னா, ஸ்கின் டாக்டர்ஸ் ஏதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு ஏதாவது சர்ஜரி பண்ணுறீங்க, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பெரிய விஷயம் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இசை வல்லுநர்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். இசை வல்லுநர்கள் யார் யாரெல்லாம் வந்து தபேலா மாதிரி வாசிக்கிறீங்க அல்லது வீணை மாதிரி வாசிக்கிறீங்க. சுக்கரனால பெரும்பாலும் இந்த மிருதங்கம் அதெல்லாம் தான் சுக்கிரன் வரும். அதெல்லாம் வாசிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் என்பது அமையும். அதே மாதிரி வீசிங் ட்ரபிள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது விருச்சிகராசிக்காரர்களுக்கு. மூச்சிறைப்பு, ஆஸ்துமாலாம் சொல்கிறாங்கல்ல, மூச்சிறைப்பு, ஆஸ்துமா, அந்த இது நாசல் ப்ராப்ளம்ஸ், ENT problems எல்லாம் வருவதற்கான முழு முழு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வீசிங் ப்ராப்ளம்லாம் ஏற்படாமல் இருக்க வாயு தொந்தரவுகள், முதுகு பிடிப்பு, நெஞ்சு பிடிப்பு போன்ற வாயு தொந்தரவுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தாய் மாமாவால் மனசு கஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தாய் மாமா, உங்கள் சொந்த மாமாவே உங்கள் மேலே கேஸ் போடுறது அல்லது வந்து உங்களுக்கு ஏதாவது வம்புழுக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு ரொம்ப சாதாரணமாக நடக்கும். புதனே ப்ராப்ளங்கிறதுனால புதன் வந்து உங்களுக்கு பேச்சு திறமை, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. புதன் ப்ராப்ளங்கிறதுனால எட்டுக்குடையவன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது விருச்சிகராசிக்காரர்கள் எதை பேசினாலும் அது ப்ராப்ளமாக தான் போய் முடியும். நீங்கள் எதையாவது ஒன்று கமிட்மெண்ட் தரீங்க அப்படின்னா அதுக்கு வேறு பேர் ஒன்று சொல்லுவாங்க. இல்லை சார் நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன், நீங்கள் பார்த்துப்பீங்க சார், இது பண்ணாதான் உங்களுக்கு அந்த வருமானம் வரும், அதனால் நீங்கள் இப்போ ஏதோ ஒன்று சுருக்குன்னு சொல்லிடுவாங்க. எதை சொன்னாலும் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கீங்களேன்னு வருத்தப்படுற மாதிரி ஒரு நேரம் இது. அதனால் ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். விருச்சிகராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயத்தில், சாப்பிட்ற விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வாய் தொந்தரவுகள் வருவதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து இதில் 9ல் வர்றதால தேவையே இல்லாமல் உங்களுக்கு ஆன் டியூட்டியாக போட்டு அனுப்பி உங்களை பெண்ட் எடுப்பாங்க கம்பெனியில். நம்ம என்னைக்கு ஆன் டியூட்டி கேட்குறோமோ அன்னைக்கு கொடுக்க மாட்டானுங்க. என்னைக்கு வீட்டோடு இருக்கலாம் நமக்கு தோன்றதே ஒரு அதிசயம். அந்த வீட்டோடு இருக்கலாம்னு தோன்ற அன்னைக்கு தான் 24 வேலை கொடுப்பாங்க. இது உங்களுக்குன்னு இல்லை சார், இது உலகத்தில் எல்லாருக்குமே அப்படி தான். சாட்டர்டே சண்டே ஃபேமிலியோடு இருப்போம், இன்னைக்கு குழந்தையோடு இருக்கலாம்னு நினைப்போம். அன்னைக்கு பார்த்து ஒரு 24 ப்ராஜெக்டை கொடுத்துருவாங்க நமக்கு, இதெல்லாம் ஸ்டடி பண்ணுங்க மண்டே ரிசர்ச்னு. பெரிய விஞ்ஞானி நான் ஸ்டடி வேறு பண்ணுறேன், என் நேரமும் ஒர்க்கிங் மோட்லேயே வச்சுருக்கீங்க, டயர்டாக இருக்குது சார். அந்த மாதிரி தான் இப்போ விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப டயர்டாவீங்க, ஒர்க்கிங் மோட்லேயே இருப்பீங்க. சும்மா வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தால் கூட அப்போ கூட ஒர்க்கிங் மோட்லேயே தான் வச்சுருப்பார் இந்த செவ்வாய். ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு 2 ஃபோன் பண்ணுவீங்க, டயர்டாவீங்க, தூங்குவீங்க, திரும்ப எந்திரிப்பீங்க, 2 ஃபோன் பண்ணுவீங்க, தூங்கவாச்சு விடுங்கடா, ஃபோன் வராதப்ப நீங்கள் தூங்கிக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியாவில் நண்பர்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.